குருபெயர்ச்சி பலன்களில் நம்ம வந்து இப்போது துலாம் ராசிக்காக பலன் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு குடையரா குரு பகவான் வராரு. ரெண்டாவது வந்து துலாம் ராசிக்கான சுக்கிர பகவானும் குரு பகவானும் பகை கிரகங்கள், அதனால் வந்து நல்லது செய்ய மாட்டார் அப்படின்வாங்க. குரு பகவான் வந்து மூணு ஆறு குடையரா வர்றவர் எட்டில் மறைஞ்சிடுறது நல்லது தான் துலாம் ராசிக்கு. பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அந்த பன்னெண்டாம் இடத்த குருவும் பார்க்குறாரு. அப்போ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது, முதலீடுகள் பண்ணுறது, டிபாசிட் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. பணம் பெருகக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு, வருமானம் பெருக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். அந்த வருமானத்துக்கான வழிவகைகளும் கிடைக்கும், வெற்றிகளும் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு ராகு பகவான் அமைப்பு இருக்கிறதுனால எது எடுத்தாலும் வெற்றி அப்படின்ற மாதிரி வந்துடும். அது வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் வெற்றி, விளையாட்டுத்துறையில் இருந்தால் விளையாட்டுத்துறைகளில் வெற்றி, தேர்வெழுதுறவங்களுக்கு தேர்வில் வெற்றி அப்படின்ற மாதிரி எது எடுத்தாலுமே வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பும் வெற்றியை கைகொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய நாலாம் இடத்தை வந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகம் அமைப்பு இது எல்லாமே நல்லாயிருக்கும். எப்பவுமே வந்து சுக்கிர பகவானுடைய லக்ஸூரியான வாழ்க்கை பார்த்திங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான வீடு கட்டுறது, நல்ல ஒரு காஸ்ட்லியான அலங்காரத்தோட நல்ல ஒரு காரில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஹைலைட்டாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பயிற்சியில் அவங்களுக்கு நல்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துடலாம். தாய்ந்தந்தர் அமைப்போடைய உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வருஷம் தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதும் தன லாபத்தை பெருக்கி கொடுக்கக்கூடியும் வருமான அமைப்பத்தை வருமான அமைப்பை பெருக்கக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு பலனாக வந்து குரு பகவான் கொடுக்குறாரு. எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்குமே இது மாதிரியான பலன் தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பொதுவாகவே துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திர அமைப்பு இருக்குது. அப்போ அந்த சுவாதி நட்சத்திர அமைப்பு இருக்கிறதுனால இதுவும் நீங்கள் என்னடா எல்லாமே பெருமாள் வழிபாடு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த துலாம் ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்ம பெருமாள், அதுவும் அம்மாவை மடியில் வச்சிருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரோட வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணி இன்னும் மென்மேலும் யோகத்தை நீங்கள் அடையணும். இந்த ராசி பலன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பொது பலன்கள் தான். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது, உங்களுக்கான திசா புத்திகள் எப்படி நடக்குது, இந்த டைமிங்கில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்வார், இன்னும் என்ன யோகத்தை கொடுக்க போகிறாரு, இன்னும் என்ன முன்னேற்றங்கள் இருக்க போகுது, குழந்தைகளுக்கு என்ன அனுகூலங்கள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.